Thanks for visiting Tiny Kids twenty twenty-five. Don't forget to like, share, bone, and subscribe for fun, songs, and stories coming soon.
அப்பாவும் அருணும் பயத்தைப் பற்றிய ஒரு சிறிய கதை. ஒரு அழகான பசுமை பூங்கா. காலை நேரம். சூரியன் புன்னகை செய்து காற்று மெதுவாக அடிக்கிறது. அருண் அப்பாவுடன் பூங்காவுக்கு வந்தான். பூங்கா முழுவதும் பச்சை மரங்கள், பறவைகள், மலர்கள். அருண் ஓயாமல் ஓடி விளையாடினான். ஓடி ஓடி திடீரென்று ஒரு பெரிய மரத்தடியில் ஒரு கருப்பு நாகரிக பூச்சியை பார்த்தான். அது மெதுவாக நகர்ந்தது. அருண் அப்பா, அப்பா, பயமாக இருக்குது என்று ஓடி வந்தான். அப்பா புன்னகை செய்து கேட்டார். என்ன அருண், என்ன நடந்தது? அருண் முகத்தை சுருக்கிக் கொண்டான். அந்த பூச்சி, அது மெதுவா நடக்குது, பயமாக இருக்கு. அப்பா மெதுவாக அருணின் தோளில் கை வைத்து சொன்னார். அருணா, பயம் வந்தான் ஓடிவிட வேண்டுமா? அந்த பூச்சி உன்னை கடிக்கப் போவதில்லை. அதுவும் தனது வீட்டைத் தேடிச் செல்கிறது. அருண் திகைத்துப் பார்த்தான். வீட்டா? அது பூச்சிக்கு வீடு இருக்கா என்று கேட்டான். அப்பா சிரித்தார். ஆம், பூச்சிகளுக்கும் வீடு இருக்கு. மரத்தடியில் உள்ள சிறிய துளையில் அதோடைய வீடு இருக்கும். அது அங்கே போய் உறங்கும். அருண் கவனமாக அந்த பூச்சியை மறுபடியும் பார்த்தான். அது மெதுவாக நகர்ந்து தன் பாதையை தொடர்ந்து சென்று கொண்டிருந்தது. அருண் மெதுவாக நெருங்கிப் பார்த்தான். அப்பா, அது சின்ன காளான் மாதிரி இருக்குது. அது கியூட்டா இருக்கு. அப்பா சிரித்து, அதுதான் அருணா, எல்லாம் கடக்கட்டும், பயமில்லாம இருக்கணும். அப்போ நீ வரக்கூடிய பெரியவராக வளர்வாய் என்றார்.
Thanks for visiting Tiny Kids twenty twenty-five.
Arun மகிழ்ச்சியுடன் தலையசைத்தான்.
Don't forget to like, share, bone, and subscribe for fun, songs, and stories coming soon.
பின்னர் அப்பா அருணை தூக்கிக் கொண்டு பூங்கா வழியாக நடந்து சென்றார்.
Thanks for visiting Tiny Kids twenty twenty-five. Don't forget to like, share, bone, and subscribe for fun, songs, and stories coming soon.